இருபத்தி ரெண்டு டிகிரி முதல் இருபத்தி ரெண்டு டிகிரி பதினஞ்சு மினிட்ஸ் வரை உள்ள எண்பத்தி ஒன்பதாவது பாகம் கால சௌமியாம்சம் எனப்படும். இனிமையான, மகிழ்வூட்டுகிற, மனதுக்கு உகந்த, நட்பான, களிப்புள்ள ஒரு அம்சமாகும். இருபத்தி ரெண்டு டிகிரி பதினஞ்சு மினிட்ஸ் முதல் இருபத்தி ரெண்டு டிகிரி முப்பது மினிட்ஸ் வரை உள்ள தொண்ணூறாவது பாகம் ரூஷ அம்சம் எனப்படும். கசப்பான, வெறுக்கத்தக்க ஒரு அம்சமாகும். இருபத்தி ரெண்டு டிகிரி முப்பது மினிட்ஸ் முதல் இருபத்தி ரெண்டு டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் வரை உள்ள தொண்ணூத்தோராவது பாகம் இது மிருதுவாம்சம் எனப்படும். இது ஒரு மிருதுவான, அதாவது மென்மையான ஒரு அம்சத்தை குறிக்கும். இருபத்தி ரெண்டு டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் முதல் இருபத்தி மூன்று டிகிரி வரை உள்ள தொண்ணூத்தி இரண்டாவது பாகம் பலினாம்சம் எனப்படும் அல்லது கல்யாம்சம். பலின அல்லது கல்ய ஆகிய இரு சொற்களுமே ஒரே பொருளை தரக்கூடிய ஒரு அம்சமாக கருதப்படும்.